எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமையால் கூறும் பொருட்கள் அறிதல். இதில் ஒரு நூற்றி எழுபது உவமையும் அதனுடைய பொருட்களும் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த குரூப் ஃபோர்லேயே பார்த்துருப்போம். கேள்விகள் எல்லாமே தமிழில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம இலக்கண பகுதிகளை வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். வர இருக்கக்கூடிய குரூப் டூக்கு வந்து இந்த இதிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல் அல்லது அருமை. அடுத்து அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா ஒற்றுமை. ஒன்று போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒற்றுமை. அடியச்ச மரம் போல அப்படின்னா வெளுதல். அணி வகுத்தார் போல அப்படின்னா ஒழுங்கு. அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்துதல். அடுத்து அன்றலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்ச்சி. அன்றலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல அப்படின்னா துன்பம். அலையில் சிக்கிய துரும்பு போல அப்படின்னா துன்பம். அடுத்து அழலில் விழுந்த புழு போல அப்படின்னா வேதனை, துடிப்பு. இது இன்னொரு மாதிரி எப்படி கேட்பாங்க அப்படின்னா அனலில் பட்ட புழு போல அப்படின்னா துன்பம், இல்லைன்னா கண்டு உருகுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலையில்லாத கடல் போல அப்படின்னா அமைதி. அடுத்து அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து. அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. ஆற்றில் கரைத்த புலி போல அப்படின்னா பயனின்மை. அடுத்து ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அப்படின்னா அறியாமை. அதுக்கடுத்து ஆப்பசைந்த குரங்கு போல அப்படின்னா வேதனை, அப்படி இல்லைன்னா சிக்குதல், வேதனையில் சிக்குதல்னு கூட வச்சுக்கலாம். இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா தவிப்பு. இது புதுசாக இருக்குது. இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா தவிப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா கவர்ச்சி, அப்படி இல்லைன்னா ஈர்ப்பு அப்படின்னாலும் கொடுத்துருக்கலாம். இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா கவர்ச்சி. அடுத்து இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். அடுத்து இடி கேட்ட நாகம் போல அப்படின்னா மருட்சி இல்லைன்னா நடுக்கம். அடுத்து இலைமறை காய் போல அப்படின்னா மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல், அப்படி இல்லைன்னா வேதனை. விழித்தல் அப்படி இல்லைன்னா வேதனை. அடுத்து இடி விழுந்த மரம் போல அப்படின்னா வேதனை. அடுத்து அவளை நினைத்து உரலை இடித்தார் போல அப்படின்னா கவனம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது தெளிவு.
அடுத்து உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னா ஆதரவு நம்பு உதவி. ஆதரவு நம்பு உதவி. உமிர்குச்சி கை வருந்தினால் போல அப்படின்னா வேதனை வருத்தம். உமிக்குச்சி கை வருந்தினால் போல அப்படின்னா வேதனை வருத்தம். உமையும் சிவனும் போல அப்படின்னா நட்பு இல்லைன்னா நெருக்கம். நட்பு இல்லைன்னா நெருக்கம். உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உயிரும் உடம்பும் போல அப்படின்னா ஒற்றுமை இல்லைன்னா நெருக்கம். ஒற்றுமை இல்லைன்னா நெருக்கம். ஊசியும் நூலும் போல அப்படின்னா இணை பிரியாமை. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல அப்படின்னா உறுதி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல அப்படின்னா என்னது? உறுதி. ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு, கூற இயலாமை. தவிப்பு அல்லது எனது கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல். எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல அப்படின்னா ஏமாற்றம். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல அப்படின்னா ஏமாற்றம். எலியும் பூனையும் போல அப்படின்னா விரோதம் பகை. எலியும் பூனையும் போல அப்படின்னா விரோதம் பகை. ஏழை பெற்ற செல்வம் போல அப்படின்னா மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல அப்படின்னா மகிழ்ச்சி. ஒரு நாள் கூச்சுக்கு மீசை எடுத்தார் போல் அப்படின்னா வீண் செயல். ஒரு நாள் கூச்சுக்கு மீசை எடுத்தார் போல் அப்படிங்கிறது வீண் செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். ஒண்ட வந்த பிடாரியை ஊர் பிடாரியை ஒட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது காலதாமதம். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது காலதாமதம். கல் பிள்ளையார் போல அப்படின்னா உறுதி. கல் பிள்ளையார் போல அப்படின்னா உறுதி. கவரிமான் போல அப்படின்னா மானம். கவரிமான் போல அப்படின்னா மானம். கயிறச்ச பட்டம் போல அப்படின்னா தவித்தல். கவி கயிறச்ச பட்டம் போல அப்படின்னா என்னது? தவித்தல். கனி இருக்க காய் கவர்ந்தார் போல அப்படின்னா தேவையற்ற செயல். கனி இருக்கும்போது காய் கவர்ந்தால் போல், அதாவது கனி இருக்கும்போது நம்ம காய் எடுப்பது வந்து எதுக்கு சமம் அப்படின்னா தேவையற்ற செயல். கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா பெருக்கம். கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா பெருக்கம். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது என்னது? பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னா துன்பம். கடன்பட்டார் நெஞ்சும் போல அப்படின்னா கலக்கம். கரையான் பூச்சில் கருநாகம் புகுந்தது போல அப்படின்னா அத்துமீறல். கரையான் பூச்சில் கருநாகம் புகுந்தது வந்து என்னது? அத்துமீறல். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா தாழ்வு உயர்வின்மை. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா தாழ்வு உயர்வின்மை. கண்ணிலாதன் கண் பெற்று இழந்தது போல அப்படின்னா தவிப்பு. கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாயத்திரை. தேரைன்னு கொடுத்துருக்காங்க, மாயத்திரை. கடலில் கரைத்த காயம் போனது என்னது? பயனற்றது. இதையுமே ஒன்று மேலே பார்த்துருப்போம். ஆற்றில் புலி கரைத்தது போல அப்படின்னாலும் பயனற்ற செயல். அடுத்து காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் அப்படிங்கிறது நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல அப்படின்னா ஆர்வம் வேகம். ஆர்வம் வேகம். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல. அடுத்து காட்டு தீ போல அப்படின்னா வேகமாக பரவுதல். கிணற்று தவளை என்பது அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது என்பது வேதனை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னா எதிர்பாராமை. குடத்தில் இட்ட விளக்கு போன அப்படின்னா இகழ்ச்சி. குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னா இகழ்ச்சி. அடுத்து குருடன் கண் பச்சது போல அப்படின்னா மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போல அப்படின்னா வேதனை. குட்டி போட்ட பூனை போல அப்படின்னா தவிப்பு இல்லைன்னா அலைதல். குரங்கு கை பூமாலை போல அப்படின்னா நாசம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல அப்படின்னா பயனின்மை. குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல அப்படின்னா என்னது? பயனின்மை. குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை பயன். குடத்தில் இட்ட விளக்குன்னா என்ன வரும் அப்படின்னா இகழ்ச்சி. குன்றின் மேலிட்ட இலக்கு விளக்கு வந்து என்னது? பயனுடைமை. கூழில் விழுந்த ஈ போல அப்படின்னா தவிப்பு. கொல்லந்தெருவில் ஊசி விற்பது போல அப்படின்னா அறியாமை. கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல அப்படின்னா பயம். சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்தார் போல அப்படின்னா அதிக இன்பம். சாயம் போன செயலை போல அப்படின்னா அழகின்மை மதிப்பின்மை. சித்திரை பதுமை போல அப்படின்னா அழகு. சிதறிய முத்து போல அப்படின்னா வீண். சிவபூஜையில் கரடி போல அப்படின்னா தேவையற்ற வரவு. தேவையற்ற வரவு. சிறகு இழந்த கொடுமை போல அப்படின்னா கொடுமை. சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல அப்படின்னா வேண்டாத வேலை. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல அப்படின்னா வேண்டாத வேலை. சூரியனை கண்ட பழி பனி போல் அப்படின்னா விலகுதல். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல அப்படின்னா பயனின்மை. செல்லரித்த ஓலை போல அப்படின்னா வீண். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு அப்படி இல்லைன்னா மேன்மை. செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னா அறிவின்மை. தயிர் கடையும் பொழுது தாலி உடைந்தது போல அப்படின்னா வேதனை. தயிர் கடையும் போது தாலி உடைந்தது போல அப்படின்னா வேதனை. தாயை கண்ட சேயை போல அப்படின்னா அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல பச்சின்மை. திருடனை தேள் கொட்டியது போல அப்படின்னா சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அப்படின்னா அலைச்சல். தோன்றி மறையும் வானவில் போல அப்படின்னா நிலையாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல அப்படின்னா பெருக்கம். நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பெரியாமை. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா மென் மேன்மை. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா மேன்மை. நான் அருந்த வில் போன அப்படின்னா பயனற்றது. நான் அருந்த வில் போல அப்படின்னா பயனற்றது. கயிறச்சப்பட்டனாலும் பயனற்றதுன்னு வரும். நாய் பச்சை தெங்கம் பழம் போல அப்படின்னா பயனின்மை. நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு. நாயும் பூனையும் போல அப்படின்னா பகைமை. நீரும் நெருப்பும் அப்படின்னா விலகுதல். நீர்மேல் எழுத்து அப்படிங்கிறது வெளி தெரியாமை.
நெருப்பாரும் மயில் பாலமும் போல அப்படின்னா இல்லாத ஒன்று, அப்படி இல்லைன்னா இல்லாத செயல். நெருப்பாரும் மயிர் பாலமும். ஓகே. பத்தரை மாச்சு தங்கம் போல அப்படின்னா பெருமை. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிதல். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னா அறியாமை. யானையால் யானை தச்சு ஒன்றை கொன்று ஒன்றை முடித்தல். இது திருக்குறளில் வரும். யானையால் யானை தச்சு ஒன்றை கொண்டு ஒன்றை முடிப்பது. பஞ்சத்து ஆண்டி போல அப்படின்னா வறுமை. பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போல அப்படின்னா இயலாத செயல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா இன்ப மிகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி போல அப்படின்னா நயவஞ்சகம். பசுவை பிரிந்த கன்று போல அப்படின்னா பிரிவு. பள்ளத்தில் மேயும் பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல அப்படின்னா இயல்பு. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை அப்படின்னா மீளாமை துன்பம். பாம்பும் கீரியும் போல அப்படின்னா பகைமை. பாரமேச்சிய வண்டி போல் அப்படின்னா சுமை. பச்சு மரமில்லா கொடி போல அப்படின்னா ஆதரவின்மை. பால் மனம் மாறா பச்சிளம் குழந்தை போல அப்படின்னா வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தது போல அப்படின்னா தீமையான செயல். புயலின் சிக்கிய களம் போல அப்படின்னா நடுக்கம் இல்லைன்னா கலக்கம். பகவலனை கண்ட பனி போல் அப்படின்னா ஓட்டம் இல்லைன்னா விலகுதல். புச்சிலிருக்கும் பாம்பன அப்படின்னா சீச்சம் கோபம். புளியம்பழமும் ஓடும் போல அப்படின்னா என்னதுன்னா ஒட்டாமை. புளியம்பழமும் ஓடும் போல அப்படிங்கிறது என்னது? ஒட்டாமை. புச்சிசல் போல அப்படின்னா அதிகம் பெருக்கம். அதிகம் பெருக்கம் இல்லைன்னா மிகுதி. புனையா ஓவியம் போல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழகு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது உயர்வு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது உயர்வு. பூவும் மணமும் அப்படிங்கிறது நட்பு. பெட்டி பாம்பன அப்படின்னா அடக்கம். மலரும் மணமும் அப்படிங்கிறது ஒற்றுமை. மணியும் ஒளியும் அப்படிங்கிறது சிதைவு. இது புதுசாக இருக்கு பார்த்துடுங்க. மணியும் ஒளி ஒளியும் அப்படிங்கிறது என்னது? சிதைவு. மழை காணா பயிர் போல அப்படின்னா வாடுதல். மது உண்ட குரங்கு போல அப்படின்னா மயக்கம். மலையை கிள்ளி எலி பிடிப்பது அப்படிங்கிறது வேண்டாத செயல். மலையை கிள்ளி எலி பிடிப்பது அப்படிங்கிறது வேண்டாத செயல். மேகம் கண்ட மயில் போல அப்படின்னா மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல அப்படின்னா வீரம். மலரடி பெற்ற மகன் போல அப்படின்னா பெருமிதம். மலையிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை உயர்வு. மண் கு குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது எனது பயனின்மை. மலையிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை உயர்வு. மான் கூட்டத்தில் புலி புகுந்தா போல, மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல அப்படின்னா பெரும் வேட்டை. மாலுமி இல்லா மரக்கலம் போல அப்படின்னா துன்பம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னா இயலாமை. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிவு. யானை வாய்க்கரும்பு போல அப்படின்னா நடுக்கம். வலையில் அகப்பட்ட மான் போல அப்படின்னா துன்பம். வள்ளியும் முருகனும் போல அப்படின்னா ஒற்றுமை இல்லைன்னா அன்பு. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல அப்படின்னா துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல அப்படின்னா மென்மை. விளக்கு கண்ட வீட்டில் விளக்கு கண்ட விட்டில் பூச்சி போல அப்படின்னா ஆபத்து அறியாமை. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா வீண் வீணாகுதல். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல அப்படின்னா வருத்தம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் போல அப்படின்னா மன நிறைவு. வெண்கலக் கடையில் யானை புகுந்தது போல அப்படின்னா நடுக்கம். வெண்கலக்கடையில் யானை புகுந்தது போல அப்படின்னா நடுக்கம். வெயிலில் அகப்பட்ட புழு போல அப்படின்னா வேதனை. சவாமையேறனும் மரம் போல்வர். சவாமையேறனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இது புதுசாக இருக்குது, பார்த்துடுங்க. சவாமையேறனும் மரம் போல்வர் அப்படின்னா மக்கள் பண்பு இல்லாதவர். பகவானை கண்ட பனி போல் அப்படின்னா விலகுதல், நீங்குதல். நன்றும் களந்தீமையால் தெரிதல் போல அப்படின்னா கெடு கெடுதல். நன்றும் களம் தீமையால் தெரிதல் போல அப்படின்னா கெடுதல். மரப்பாவை நாணல் உயிர் ஊட்டல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். இது புதுசாக இருக்குது. மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். பேடியை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மை. இதை நல்லா பார்த்துடுங்க. பேடியை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மை. ஒச்சகத்தின் மூச்சாம் துணை போல அப்படின்னா ஊன்றுகோல். ஒச்சகத்தின் மூச்சாம் துணை போல அப்படின்னா ஊன்றுகோல். அதாவது பொறுபுலி புலியோடு சிலைத்த போல் அப்படின்னா தாயை போல பிள்ளை தொடர்பு எதிரெதிரே நின்று போரிடல். ஓகே. வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை. வேலியை பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாய திரை இல்லைன்னா தேரைன்னு கொடுத்துருக்காங்க. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல அப்படின்னா துன்பம். ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னா மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலையற்றது. குளிக்க போய் சேச்சை பூசிக்கொண்டு வருவது போல அப்படின்னா குறும்புகாலில் ஈடுபடுவது, அது தேவையற்ற செயல்னு வரும். பொன் மலர் மனம் பெற்றது போல அப்படின்னா பொருட்செல்வர் அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. சூழ்கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு. சூழ்கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு. ஸோ இதுவரை நூற்றி எழுபது உவமையால் விளங்கப்பெறும் பொருட்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.